திரும்ப வரவழைக்கும் தந்தையின் அன்பு. The Father loves that call you back. திரும்ப வரவழைக்கும் தந்தையின் அன்பு. லூக்கா, இந்த நற்செய்தி எழுதியவர் டாக்டர் லூக்கா, மருத்துவர். இவர் கிரேக்க ஒரு மருத்துவராக இருந்திருக்கிறார். ஆனால் இவர் சீஷ் பனிரெண்டு சீஷர்கள் ஒருவரார் அல்ல. அப்படி இருந்தும் பவுலோடு நெருங்கி பல ஊழியங்களை செய்திருக்கின்றார் என்று கொலோசெயர் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் பதினாலாம் வசனத்தில் நம்ம வாசித்திருக்கிறோம். ஆனால் இவர் ஒரு புறஜாதி மார்க்கத்திலிருந்து யூத மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு அப்போஸ்தலர் பவுல் மூலமாக இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு பவுல் மக்கெதோனியா அந்த பகுதிக்கு வந்த பிறகு லூக்கா அவரோடு சேர்ந்து ஊழியங்களை செய்தார் என்று அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் பத்தாம் பத்தாம் வசனத்திலே போடப்பட்டுள்ளது. அப்போது இந்த லூக்கா என்பவர் ரெண்டு வரலாறு புஸ்தகத்தை எழுதியிருக்கின்றார். ஒன்று லூக்கா எழுதிய சுவிசேஷம், அடுத்ததாக அப்போஸ்தல விச அப்போஸ்தல நடவடிக்கைகள். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் வரலாறு குறித்தும் ஆதி திருச்சபையின் குறித்து ரெண்டு வரலாறுகளை கிரேக்க மொழியிலே அவர் எழுதியிருக்கின்றார் இந்த லூக்கா, டாக்டர் லூக்கா அவர்கள். இன்று நாளுக்குரிய அந்த தலைப்பின் பிரகாரம் இன்று நாம் ஒரு முக்கியமான நாளை கூட நாம் கடந்து வந்திருக்கின்றோம். இந்த வருடத்தின் கடைசி ஞாயிறு ஆராதனை. இந்த வருடத்தில் நாம் பெற்ற ஆசீர்வாதங்கள் என்ன, நாம் இழந்தது என்ன, நாம் தவறின இடங்கள் என்ன, நாம் அவரை விட்டு தூர போற போன தருணங்கள் என்ன என்று நாம் சொல்லி இந்த செய்திக்குள்ளே நாம் கடந்து செல்ல போகின்றோம். இவர்கள் அனைத்தும் தேவனுடைய சங்கத்திலே நினைத்து பார்க்கும் ஒரு நாளாய் இந்த நாளை இருக்கிறது. முதலாவது ஆசீர்வாதங்கள் அதிகமாக கொடுத்திருக்கின்றார். அந்த ஆசீர்வாதம் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, தேவன் நம்முடைய நம்மிடம் கேட்பது ஒரே ஒரு கேள்வி, நீ எங்கே இருக்கின்றாய், யாரை தேடுகின்றாய் என்று, எங்கே போய் கொண்டே இருக்கிறார் என்று. இந்த ஒரு வருடமாய் நாம் எங்கே இருந்திருக்கிறோம்? அவரோடு சேர்ந்து இருக்கிறோமா, இல்லை அவரை விட்டு நாம் தூரம் போயிருக்கிறோமா என்று நாம் சற்று சிந்தித்து பார்த்து இழந்த குமாரின் உவமையின் மூலமாக ஆவியானவர் நமக்கு நினைவூற்றுகின்றார். இந்த பகுதியின் மூலமாக முதலாவது தந்தையின் வீட்டிலிருந்து தூரம் போன இளையகுமாரன் வாழ்க்கை, தன்னுடைய தகப்பன் வீட்டை விட்டு தூரம் போன இளையகுமாரன் வாழ்க்கை எடுத்து வாசிங்க.
பன்னிரெண்டாம் வசனம்.
அவர்களில் இளையவன் தகப்பனை நோக்கி, தகப்பனே, ஆஸ்தியில் எனக்கு வரும் பங்கை எனக்கு தரவேண்டும் என்றான். அந்தப்படி அவன் அவர்களுக்கு தன் ஆஸ்தியை பங்கிட்டுக் கொடுத்தான்.
இளைய மகன் தன்னுடைய ஆஸ்தியை பங்கிட்டு கேட்கின்றான். அந்த இளையகுமாருக்கு தீய சிந்தை உள்ளவனாய் இருந்தான். தன்னுடைய வாழ்க்கையை எப்படியாவது நல்ல முறையில் அனுபவிக்க வேண்டும் என்று அந்த வாலிப பருவத்திலே தன்னுடைய ஆசைகளை சந்தோஷமாய் அனுபவிக்க வேண்டும் என்று ஊதாரித்தனமான செலவு செய்யும் என்று முதலாவது நினைக்கின்றான். தன் தகப்பன் என்று போயிட்டு தன் ஆஸ்தியிலே பங்கிட்டு கொடுக்க வேண்டும் என்று அதிகாரத்தோடு கேட்கின்றான். ஆனால் தாழ்மையோடு கேட்கவில்லை. அதிகாரத்தோடு உரத்த சத்தத்தோடு கேட்கின்றார், எனக்கு வர வேண்டிய பங்கு எனக்கு கொடுக்க வேண்டும் என்று. ஆனால் நாம் மிகுந்த தாழ்மையோடு தேவனிடம் கேட்க வேண்டும் என்று இந்த வசனத்தின் மூலமாக தேவன் நமக்கு உணர்த்திருக்கின்றார். வாலிபமான பையன், ஆனால் அவன் கேட்கின்ற கேள்வி அப்படிப்பட்ட கேள்வியாக இருக்கிறது. என்னுடைய ஆசையை எனக்கு பங்கிட்டு கொடுக்க வேண்டும் என்று. அவனுக்குள்ள இருந்த ஆசைகள் சந்தோஷமா இருக்க வேண்டும், ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள சந்தோஷமா இருக்க வேண்டும் என்று அவனுக்குள்ள இந்த ஆசைகள். அவனுக்கு யாரும் அந்த ஒரு போதனைகளை கொடுக்கவில்லை. ஆனாலும் அவனை சுற்றில் இருக்கின்ற ஃப்ரெண்ட்ஸுகள் மூலமாக தன்னுடைய தகப்பனை அதிகாரத்தோடு வார்த்தையை கேட்கின்றான். ஆனால் தேவன் நமக்கு அநேக வரங்களை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். உரிமையோடு அதிகாரத்தோடு நாம் கேட்கக்கூடாது, ஆனால் தாழ்மையோடு நாம் கேட்க வேண்டும். பிரியமானவர்களே, தேவனுடைய சமூகத்திலே நாம் தாழ்மையோடு கேட்கும்போதுதான், ஏனென்றால் அவர் தாழ்மையின் ரூபம் எடுத்து அடிமை சாயலானான் என்று வேதத்தில் வாசித்திருக்கின்றோம். அந்த தாழ்மை நம்மளுக்குள்ள இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இளைய மகன் வீட்டில் செல்லப்பிள்ளையாயிருந்தான், தகப்பனோடு இருந்தான், சந்தோஷமாய் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டான். ஆனால் அவனுடைய இதயமோ தகப்பனோடு இல்லை. ஆனால் உருவம் மட்டும்தான் அந்த வீட்டுக்குள்ள இருந்தது. ஆனா அவனுடைய இதயம் தகப்பனோடு இல்லை. இன்றைக்கு ஒருவேளை இந்த ஒரு வருடமாய் நம்முடைய உருவம் ஆலயத்தில் மட்டும்தான் இருக்கிறதா அல்லது இதயம் அவரோடு சேர்ந்து இருக்கிறதா சற்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த ஒரு வருடம் நாம் அவரோடு சேர்ந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா, இல்லை ஆலயத்தின் காரியங்கள் மட்டுமா இருக்கிறோமா என்று கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும் பிரியமானவர்களே. ஏனென்றால் அது ஒரு விசுவாச வாழ்க்கையில அப்படிப்பட்ட இல்லாத வாழ்க்கை பெரிய ஆபத்து நிலைக்குள்ளாக இருக்கிறது. ஏனென்றால் உருவம் மட்டும்தான் அந்த வீட்டுக்குள்ள இருந்தது, அந்த இதயம் தகப்பனோடு இல்லை. இன்றைக்கு நாமும் உருவம் மட்டும்தான் இங்கே இருக்கிறது, நம்முடைய சிந்தனைகள் எங்க இருக்கிறது கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும்.
விசுவாசிகள் சபையில இருக்கலாம், ஊழியத்தில் இருக்கலாம், கிறிஸ்துவ சமூக குடும்பத்தில் இருக்கலாம். ஆனால் நம்முடைய இதயமும் தேவனிடத்தில் தூரமாய் இருக்கிறது. அப்படிதான் இருக்குதுன்னு சொன்னவங்க அல்லேலூயா சொல்லுங்க. Thank you. தெளிவா இருக்குங்க, ரொம்ப சந்தோஷம். அப்போ நம்முடைய இதயம் எங்க இருக்கிறது? நம்முடைய இருதயம் எங்க இருக்கிறது? அவரை சார்ந்து இருக்க வேண்டும் பிரியமானவர்களே, அவரை சார்ந்து இருக்க வேண்டும். இன்றைக்கு ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்கிறது, நாம எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி அவனவன் தன் தன் வழியிலே போனோம் என்று. இந்த இளையகுமாரன் தான் அவனை தன் தன் வழியிலே தகப்பனை விட்டு தூரம் போய்விட்டான். வழி மாறி தவறின ஆடு அது. அவன் சொந்த பாதையிலே நடந்து செல்கின்றான். அவனை போதிக்கிறதுக்கு யாரும் இல்லை. தகப்பன் பேச்சை கேட்கவில்லை. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையின் பயணத்திலும் நமக்கு போதிக்கின்ற ஆலயம் இருக்கிறது, பெற்றோர்கள் இருக்கின்றார்கள், வாலிப பிள்ளைகள் உங்களுக்கு பெற்றோர்கள் இருக்கிறார்கள். அவருடைய பேச்சை கேட்டு நாம் இந்த வருடத்திலே எத்தனை நன்மையான காரியங்களை பெற்றுக் கொண்டிருக்கிறோம், எத்தனை பேச்சுகளை பெற்றோர்களை கேட்டு இருக்கிறோம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும் பிரியமானவர்களே. அழகான ஒரு பாடல் இருக்கிறது. வழி தவறி நடந்திட்டாடு தனி மரமாய் தவிக்குது பாரு, வழி தவறி நடந்திட்டாடு தனி மரமாய் தவிக்குது பாரு, இயேசு சொன்ன சொல்லு காதோரமா இப்போ வந்து வந்து கேக்குதம்மா. கண்ணில் தூசி பற்றால் கதறிடுவார் இயேசு. இன்றைக்கு வாலிப பிள்ளைகளுக்கு உங்களுக்கு ஒரு நோய் இருந்தால் கதறுவது தன்னுடைய உங்களை பெற்றோர்கள் மட்டும்தான். அவர்களுடைய பேச்சு நாம் கேட்க வேண்டும் பிரியமானவர்களே. உலகத்துடைய காரியங்கள் இருக்கிற போது தன்னுடைய உங்களுடைய பெற்றோர்கள் எப்படி கலங்குகின்றார்களோ அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில ஒரு கண்ணில் தூசி பட்டாலும் தேவன் கலங்கிடுவார். கண்ணில் தூசி பற்றால் என் இயேசு கதறி அழுதிடுவார். மண்ணில் நான் நடக்க என் இயேசு சொல்லி கொடுத்திடுவார். அப்போ கண்ணில் தூசி பற்றா கலங்கிடுவார் இயேசு. நாம் அவரை அவர் வழி விட்டு நாம் தூரம் போனால் அவர் கலங்கிடுவார் தெரியுமா? நம்ம நம்ம வழியை விட்டு நாம் தூரம் போகக்கூடாது. ஏனென்றால் நம்ம இயேசுவை நம்பித்தான் இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகத்திலே நம்பி நாம் வாழக்கூடாது, அவரை நம்பி நாம் வாழ வேண்டும் பிரியமானவர்களே. இந்த வருடத்தின் கடைசி நாட்களை வந்திருக்கின்றோம். நாம் தேவனிடமிருந்து தூரம் இடங்களை சென்றிருக்கலாம், எந்த இடத்தில் சென்றிருக்கலாம் என்று யோசித்து பாருங்கள்.
ஜபத்தில, வார்த்தையில, பரிசுத்தத்தில சேர்ந்த இடங்கள் எவை என்று நினைத்து பார்க்க வேண்டும். இந்த வருடத்தில் எத்தனை தீமையான காரியங்களை செய்திருக்கலாம், எத்தனை நன்மையான காரியங்களை செய்திருக்கலாம். அவர் சமூகத்தில் நாம் அறிக்கை செய்ய வேண்டும் பிரியமானவர்களே. அடுத்ததாக சுய விருப்பத்தின் விலை வெறுமை. பதினாலாம் வசனத்திலிருந்து பதினாறாம் வசனத்தில் உள்ள வார்த்தையின் பிரகாரம் தன்னுடைய சுய விருப்பத்தின் பிரகாரம் தன்னுடைய வெறுமையை சந்திக்கின்றான் பிரியமானவர்களே. எடுத்துல வாசிங்க.
எல்லாவற்றையும் அவன் செலவழித்த பின்பு அந்த தேசத்திலே கொடிய பஞ்சம் உண்டாயிற்று. அப்பொழுது அவன் குறைவுபடத் தொடங்கி அந்த தேசத்து குடிகளில் ஒருவனிடத்தில் போய் ஒட்டி கொண்டான். அந்த குடியானவன் அவனை தன் வயல்களில் பன்றிகளை மேய்க்கும்படி அனுப்பினான். அப்பொழுது பன்றிகள் தின்கிற தவிட்டினாலே தன் வயிற்றை நிரப்ப ஆசையாயிருந்தான். ஒருவனும் அதை அவனுக்கு கொடுக்கவில்லை.
ஒருவனும் அவனுக்கு கொடுக்கவில்லை. ஒருவன் பாவத்தில் ஜீவிக்கும் போது அவன் துர்மார்க்கமாய் வாழ்ந்துகின்றான். தனக்குள்ள எல்லாவற்றையும் ஊதாரித்தனமான செலவழித்து முடிவிலே ஒன்றுமில்லாத போகின்றான். இந்த இளைய மகனும் தான் அப்படித்தானே இருந்தான். ஊதாரித்தனமாய் ஃப்ரெண்ட்ஸுங்களுடைய பேச்சை கேட்டு ஊதாரித்தனமாக அந்த பணங்களை செலவழித்து கடைசியில ஒன்றுமில்லாத போகின்றான் பிரியமானவர்களே. பாவ வாழ்க்கை அப்படித்தான். செலவு பண்ணும்போது அந்த பாவ வாழ்க்கையை தெரியாது நம்மளுக்கு. இளைய மகன் துர்மார்க்கமாய் வாழ்ந்து தன் ஆசையை அழித்து போடுகின்றான். பிதாவாகிய தேவன் நமக்கு கொடுத்திருக்கின்ற ஆசீர்வாதங்கள் வீணாய் விடுகின்றோமா கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். பிதாவானவர் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதங்கள் என்ன, வரங்கள் என்ன, சற்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அதை நாம் பிரயோஜனமாய் பயன்படுத்துகின்றோமா அல்லது வீணாய் செலவழிக்கின்றோமா யோசித்து பார்க்க வேண்டும். இந்த வருடத்தின் கடைசி ஞாயிறிலே இந்த வருடம் முழுவதும் நாம் யோசித்து நடப்போமானால் நிச்சயமாய் ஒரு புதிய வருடத்திலே அநேக வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவார் பிரியமானவர்களே. ஏனென்றால் உலகம் அவனுக்கு சொன்னது என்னவென்றால், நீ நினைத்தது செய் என்று, உன் வாழ்க்கை உன்னோடது, நீ சந்தோஷமா என்ஜாய் பண்ண என்று அவனை சுற்றில் இருந்த ஃப்ரெண்ட்ஸுகள் சொன்னார்கள். நீ நினைத்தது செய் என்று உலகம் சொல்லு. ஆனால் தேவன் சொல்லுகின்றார், யோவான் பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லுகிறது, நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கின்றேன். நான் உனக்கு வழியாய் இருக்கின்றேன், நான் உனக்கு சத்தியமாய் இருக்கின்றேன், நான் ஜீவனமாய் இருக்கின்றேன். என் வழி விட்டு நீ தூரம் போனால் உனக்கு ஆபத்து நேரிடும் பிரியமானவர்களே.
இன்னைக்கு அவன் தகப்பனுடைய வழியை விட்டு தூரம் போனான். அவனோட இருந்த ஃப்ரெண்ட்ஸுகள் எல்லாம் சந்தோஷமா இருந்தார்கள். பணம் இருக்கிற வரையில தான் சந்தோஷமா ஜாலியா என்ஜாய் பண்ணார்கள். பணம் எல்லாம் காலியான பிறகு பசிக்காக ஏங்கி. இன்றைக்கு நம்ம பணம் இல்லை என்றாலும் தேவன் கொடுத்த கிருபை நமக்குள்ளே இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் கொடுத்த கிருபை நமக்குள்ளே இருக்கிறது. அந்த கிருபை ஒன்றே போதும், அந்த விசுவாசம் ஒன்றே போதும், அந்த நம்பிக்கை ஒன்றே போதும், அவர் நம்மேல் வைத்த அன்பு ஒன்றே போதும். இந்த உலகத்தை நாம் ஜெயிக்க முடியும் பிரியமானவர்களே. ஏனென்றால் அந்த விசுவாசம் நமக்குள்ளே இருக்க வேண்டும். இந்த குமாரன் நிலை என்றால் தகப்பனுடைய செல்வத்தை இழந்தான், நண்பர்களை இழந்தான், மரியாதை இழந்தான், மனிதனுடைய மதிப்பை இழந்தான். கடைசியாக பன்றிகளோடு இருப்பதை பாவத்தின் நிலையா இருந்தது பிரியமானவர்களே. எல்லாவற்றையும் இழந்தான் அந்த பணத்தினால. அவனுக்கு போதிக்கத்தக்கது யாருமே இல்லை. தன்னுடைய பெற்றோர்களை சொல்லியிருக்கலாம், கீழ்ப்படையவில்லை. வாலிப பிள்ளைகளே, உங்களுடைய பெற்றோர்களுடைய பேச்சை நீங்கள் கேட்க வேண்டும். அப்படி கேட்கணும் தான் வாழ்க்கையில் சந்தோஷமா இருக்க முடியும். இல்லை என்றால் வருங்காலத்தில் சந்தோஷத்தை இழக்க முடியும், பெற்றோர்கள் சந்தோஷத்தை இழக்க முடியும், நண்பர்களை இழக்க முடியும், உனக்குள்ள இருந்த அந்த மரியாதையை இழக்க முடியும் பிரியமானவர்களே. ரோமர் ஆறு இருபத்தி மூணு சொல்லுகிறது, பாவத்தின் சம்பளம் மரணம் என்று தேவனுடைய வார்த்தை தெளிவாக சொல்லுகின்றது. ஏனென்றால் மனிதன் செய்த பாவம் அவன் தேவனிடமிருந்து பிரிக்கிறது. இன்றைக்கு அவன் செய்த பாவம் தன் தகப்பனை விட்டு தூரம் போய்விட்டான். இன்றைக்கு நீங்களும் உங்களுடைய நண்பர்களை நம்பி பெற்றோர்களை விட்டு தூரம் போயிருக்கலாம். ஒரு காலம் வரலாம், ஆனால் அந்த காலத்துல நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. நான் ஏற்கனவே சொன்னது போல சத்துருவான நமக்கும் எதிர்க்க இருக்கும்போது தேவன் உங்க நடுவில் இருந்து அந்த சத்துருவை விலக்கி போடுவார் பிரியமானவர்களே. அல்லேலூயா, அல்லேலூயா. பாவத்தின் சம்பளம் மரணம். பாவத்தின் சம்பளம் மரணம் என்பது மனிதன் மீறுதலே. பாவத்தின் சம்பளம் மரணம் என்பது மனிதன் மீறுதலே. தேவனின் அன்பை அறிந்திடாமல் வீணாய் போகின்றதே. தகப்பனுடைய அன்பை அறிந்திடாமல் இன்றைக்கு நாம் எத்தனையோ நாள் வீணாய் போய்கொண்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. இதுதான் விளைவு. தகப்பன் பேச்சை கேட்காது நாம் போயிருந்தால் நம்மளுக்கு விளைவு இதுதான். எல்லாவற்றையும் இழக்க முடியும் பிரியமானவர்களே. தகப்பனுடைய அன்பை தெரியாமல் இந்த இளைய மகன் போய்விட்டான். நாமும் நம்முடைய தகப்பன் இயேசு கிறிஸ்துவின் அன்பை தெரியாமல் எவ்வளவு தூரம் போயிருக்கிறோம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். இந்த நாள், இந்த நேரம் மறுபடியும் கிடைக்காது. இந்த வருடம் முழுவதும் நாம் அவரை விட்டு நாம் தூரம் போயிருந்தாலும் இந்த வருடத்திலே இந்த ஞாயிறு கடைசி நாளிலே நாம் அவரிடம் மன்றாடும் போது மன்னித்து ஏற்றுக்கொள்வார் பிரியமானவர்களே. அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் செய்த செயல் என்ன? தேவனை விட்டு உலகத்துடைய காரியங்களை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா, அல்லது தேவனை சார்ந்து இருக்கிறோமா? ஏனென்றால் தேவன் தேவனை விட்டு விலகி போனவருக்கு ஒரு உதவியும் கிடைக்காது. ஏனென்றால் அவனும் தன் தகப்பனை விட்டு நாம் தூரம் போய்விட்டான். கடைசியாக அவனுக்கு உதவி செய்ய யாரும் இல்லை. இன்றைக்கு நாமும் அவரை விட்டு நாம் தூரம் போய்விட்டால் நமக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்று பிரியமானவர், யாரும் இருக்க மாட்டாங்க. நாம் அவரோடு சார்ந்து இருக்க வேண்டும். இந்த வேத புத்தகத்தோடு நாம் சார்ந்து இருக்கும்போது தேவன் உதவி செய்கின்ற வல்லவராய் இருக்கின்றார்.
ஆமென். ஆமென்.
யார் மூலமாக உதவி செய்வார். நாம் அவரை சார்ந்து இருக்க வேண்டும். ஏனென்றால் கிறிஸ்துமஸ் நாளை நாம் கொண்டாடுகின்றோம், கொண்டாடினோம். ஆனால் அந்த கிறிஸ்துமஸ் வந்து ஒரு நாள் சந்தோஷம் இல்லை. தொடர்ந்து அவரோடு நாம் பயணிக்க வேண்டும். மேய்ப்பர்கள் கல்வி அறிவு அல்லாதவர்கள் அவரை பார்த்து அவரை கண்டார்கள், தொழுது தொழுது கொண்டார்கள், அவரை பற்றி சாட்சியாக அறிவித்தார்கள், ஸ்தோத்திரத்தோடு திரும்பி சென்றார்கள் மேய்ப்பர்கள். இன்றைக்கு நாமும் இயேசு கிறிஸ்து பிறப்பின் நாளை பார்த்தோம். ஆனாலும் வருடம் முழுவதும் அவருடைய பிறப்பின் நாளை நாம் கொண்டாடி கொண்டு அவரோடு நாம் பின்தொடர வேண்டும் பிரியமானவர்களே. அதுதான் கிறிஸ்துமஸோட வாழ்க்கை. இந்த வருடத்திற்கு கடைசி ஞாயிறு நாம் வந்திருக்கின்றோம். நம்ம உணர்த்தும் ஒரு காரியம் என்னவென்றால், தேவன் அழைக்கின்றார் உங்களை. இந்த புதிய வருடத்திலே புதிய மனந்திருப்புக்கான ஒரு அவசியம் இந்த ஞாயிறு அனுசரிக்கப்படுகின்றது பிரியமானவர்களே. அடுத்ததாக திரும்பி வர எடுத்த தீர்மானம் என்ன? அவன் மறுபடியும் தகப்பனை வீட்டுக்கு வரான். ஆனால் அதுக்கு முன்பதாக ஒரு தீர்மானத்தை எடுக்கின்றான். பதினேழாம் வசனம் வாசிங்க.
அவனுக்கு புத்தி தெளிந்த போது அவன், என் தகப்பனுடைய கூலிக்காரர் எத்தனையோ பேருக்கு பூர்த்தியான சாப்பாடு இருக்கிறது, நானோ பசியினால் சாகிறேன்.
நான் பசியினால் சாகின்றேன். அவனை தன்னைத்தானே நினைத்து பார்க்கின்றான். அவனை தன்னைத்தானே நினைத்து பார்க்கின்றான். இதுதான் மனம் திரும்புவதற்கு ஒரு முதல் படி. என்னை யாரும் குற்றம் சொல்லவில்லை, சூழ்நிலை என்னை சபிக்கவில்லை, தகப்பன் என்னை தவறாக பேசவில்லை. ஆனால் அவன் இது எல்லாவற்றையும் யோசித்து பார்க்கிறான். நான் தான் தவறை செய்து விட்டேன், நான் தான் தவறு செய்து விட்டேன் என்று யோசித்து பார்க்கின்றான் பிரியமானவர்களே. அப்போதான் அவன் புத்தி கிட்டது. இன்றைக்கு நாமும் இந்த ஒரு வருடம் தகப்பனை விட்டு நாம் தூரம் போயிருக்கலாம்.
சற்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். கர்த்தருக்கு விரோதமான செயல்களை செய்தான். கெட்ட குமாரனை போல நம்மளுக்கும் அந்த புத்தி தெளிந்த பிறகு தங்களுடைய ஆசைகளை எல்லாவற்றையும் கெடுத்துக்கொண்டு கடைசி ஒன்றுமில்லாத கெட்டு போவானான். இன்றைக்கு நாமும் பல பாடுகளை அனுபவிக்கின்றோம். சாப்பிடறதுக்கு ஒன்றுமில்லாத பசி பட்டினியுமா வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போதுதான் அவன் புத்தி கெட்டது. புத்தி கெட்டத பிறகு தன்னுடைய ஜீவித்தில பாடுகள் வரும்போது ஒருபோதும் தகப்பனை விட்டு நாம் தூரம் போகக்கூடாது என்று அவன் புத்தி தெளிந்த பிறகு தகப்பனை வீட்டுக்கு வருகின்றான். பிரியமானவர்களே, பதினெட்டாம் வசனம் சொல்லுகிறது, நான் எழுந்து தகப்பனிடத்தில் போய், தகப்பனே, பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு விரோதமாக நான் பாவம் செய்தேன் என்று மனம் திரும்புகின்றான். பிரியமானவர்களே, தன் பாவத்தை உணர்ந்துகின்றான். நீதிமொழிகள் வாசிக்கின்றோம், தன் பாவங்களை அறிக்கை செய்கின்ற விட்டுக்கிறவங்க இரக்கம் பெறுவான் என்று. தன் பாவத்தை அறிக்கை செய்யும்போது நாம் இரக்கத்தை பெற முடியும். பிரியமானவர்களே, ஒரு தீர்மானம் எடுக்கின்றான். தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்கள் எல்லாவற்றையும் அவனை விட்டு விட்டு ஒன்றுமில்லாத போன தக தகப்பனை நோக்கி வருகின்றான். இளையகுமாரன் எழுந்தான், நடந்தான், தகப்பன் நோக்கி சென்றான். இன்றைக்கு நாமும் அவருடைய வழிகளை விட்டு இந்த ஒரு வருடம் நாம் கடந்து சென்றிருக்கலாம். சில நேரங்களில் சில நேரங்கள் கடந்து சென்றிருக்கலாம். நாம் எழுந்து நடக்க வேண்டும். பிரியமானவர்களே, நம்மை நாமே உணர்ந்து எழுந்து நடக்கும்போது, அவரை நோக்கி நாம் வரும்போது முழு இருதயத்தோடு கர்த்தரிடத்தில் நாம் திரும்புவோம். யோவேல் ரெண்டு பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, முழு இருதயத்தோடு என்னிடத்தில் திரும்புங்கள் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். கர்த்தர் மனிதரை ஒரு முழு இருதயத்தோடு திரும்பி வர அழைக்கின்றார். வெறும் வெளிப்படையாக அல்ல, உள்ளார்ந்த மனதோடு, உள்ளார்ந்த மனம் திரும்புவதோடு அவர்கிட்ட நாம் வரும்போது நம்மளுடைய உபவாசம், நம்முடைய அழுகை, நம்முடைய புலம்பல் ஆகியவற்றை எல்லாவற்றையும் ஒரு நன்மையாக செய்து முடிப்பார். பிரியமானவர்களே, அல்லேலூயா, அல்லேலூயா. மனம் திரும்பும் மனிதனவே தேவன் தயவுடன் கிருபையுடன் ஏற்றுக்கொள்வார். பிரியமானவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள நாம் கடந்து செல்ல போகின்றோம். நாம் தேவனை நோக்கி நடக்க ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். இந்த வருடத்திலே நாம் உன்னை கடவுள் தேவனே, நான் உன்னை விட்டு நான் தூரம் போயிருக்கலாம், ஆனாலும் நான் மனம் திரும்பி நான் உங்க வழியில வர ஆசையோடு இருக்கின்றேன் என்று கடவுள் சமூகத்தில் நாம் ஒப்புக் கொடுக்க வேண்டும். பிரியமானவர்களே, கடைசியாக அவன் ஓடி வந்து தந்தை அணைத்து கொண்டான். இருபதாம் வசனத்திலிருந்து முப்பத்தி ரெண்டாம் வசனம் வரையிலும் நாம் பார்த்திருக்கின்றோம். அவன் தூரத்தில் வரும்போதே அவனுடைய தகப்பன் அவனை காண்கின்றான். இளையகுமார் மனம் திரும்பி வருவதை அறிக்கை செய்வதற்கு முன்பதாகவே அவனுடைய தகப்பன் அவனை மன்னித்து அவன் மீது வைத்திருக்கிற தன்னுடைய அன்பை நிமித்தமாக, பாசத்தை நிமித்தமாக தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துகின்றார். அதுதான் தகப்பன். இன்றைக்கு நம்முடைய பிதாவாகிய தேவனும் நம்முடைய விண்ணப்பம் பண்ணுவதற்கு முன்பதாகவே, வேண்டிக் கொள்வதற்கு முன்பதாகவே நமக்கு பதில் கொடுக்கின்ற வல்லவராய் இருக்கின்றார் பிரியமானவர்களே. ஏனென்றால் நம்முடைய இருதயங்களை தேவன் ஆராய்ந்து அறிந்திருக்கின்றார். பிதாவாகிய தேவன் இரக்கமுள்ளவராய் இருக்கின்றார். நாம் மனம் திரும்புதல் அவசியம். மனம் திரும்பி அவரிடம் வரும்போது மனதுருக்கம் உள்ளவராய் இருக்கின்றார். ஏனென்றால் பாவிகள் படுகின்ற வேதனைகள் அதிகமாக இருக்கிறது. அவன் பாவத்துக்குள்ள விழுந்தான். கடைசியாக அந்த மா அந்த பசியினாலே பன்றிகள் தின்னும் அந்த தவிட்டு கூட கிடைக்கல. கடைசியாக அவனுக்கு பாவத்தில் விழுந்தான், பாடுகளை அனுபவித்தான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில பாடுகள் வரும், துக்கங்கள் வரும், சோதனைகள் வரும். இது எல்லாவற்றையும் கடந்து செல்ல தேவன் நமக்கு வல்லமையான செயல்கள் செய்வார் பிரியமானவர்களே. ஏனென்றால் நாம் தேவனிடத்தில் வரும்போது அவர் ஓடி வந்து நம்மளை சேர்த்துக் கொள்வார். அந்த விசுவாசம் நம்மளுக்குள்ள இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. அதுதான் தந்தையினுடைய அன்பு. அதுதான் தந்தையின் அன்பு. ஏனென்றால் அவர் மனதுருக்கம் உள்ளவர். மனதுருக்கம் உள்ளவரே, மன்னிப்பதில் வல்லவரே, மனதுருக்கம் உள்ளவரே, மன்னிப்பதில் வல்லவரே, உன் நினைவாயிருக்கின்றார் ஓடிவா என் மகனே, உன் நினைவாயிருக்கின்றார் ஓடிவா என் மகளே. கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நான் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கின்றார். அவர் காத்து கொண்டிருக்கின்றார் பிரியமானவர்களே. ஏனென்றால் நம்முடைய நினைவாய் அவர் நின்று கொண்டிருக்கின்றார். இந்த வருடத்திலே அவரை விட்டு நாம் தூரம் சென்றிருக்கலாம், இளைமகன் போல நாம் சென்றிருக்கலாம். ஆனாலும் அவருடைய அன்பு பெரியது, அவருடைய அன்பு பெரியது. நாம் தேவனை விட்டு தூரம் போகும்போது, நாம் பாவிகளாய் இருந்த போதும் தேவனை நாம் நேசிக்கின்றார். இந்த வசனம் தேவனுடைய அன்பை வெளிப்படுத்துகின்றது பிரியமானவர்களே. ஏனென்றால் ரோமர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த அன்பு தமது அன்பை விளங்க பண்ணுகின்றார். நாம் பாவிகளாய் இருக்கும்போது கூட அவருடைய அன்பு நம்மேல் இருக்கிறது பிரியமானவர்களே. உலகத்துடைய காரியங்கள் தகப்பன் தன்னுடைய பிள்ளை மேல், இளைய மகன் மேல் அன்பாக வைத்தார்.
ஆனால் நம்மளை தாயின் கருவில் உருவாகும் முன்னே பேர் சொல்ல அழைத்த தேவன் நாம் எதை செய்தாலும் மன்னித்து நம் மீது அன்பு வைக்கின்றார். பிரியமானவர்களே, அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் மனம் திரும்பி வருவதற்கு முன்பதாகவே தேவன் அன்போடு வர வைக்கின்றார். பிரியமானவர்களே, மார்போடு சேர்த்து கொண்டிருக்கின்றார். ஏனென்றால் உலகத்துடைய காரியங்கள், அந்த மகன், அந்த தகப்பன் தன்னுடைய மகனை மார்போடு சேர்த்து கொண்டு அவன் செய்ததை எல்லாவற்றையும் மன்னித்து அறிக்கை செய்வதற்கு முன்பதாகவே அவன் நினைத்தான். ஃபர்ஸ்ட் நினைத்தான், எப்போ தகப்பனை விட்டு தூரம் இருக்கும்போது, நான் எழுந்து தகப்பனை விட்டு போய் தகப்பனே பரத்துக்கு விரோதமாக உமக்கு விரோதமாக நான் பாவம் செய்தேன் என்று நினைத்த பிறகு தகப்பன் எனக்கு வருகின்றான். வருவதற்கு முன்பதாகவே தகப்பன் ஓடி வந்து கட்டி அணைக்கின்றான். இன்றைக்கு நாமும் இந்த வருடத்தில் செய்த நன்மைகள், தீமைகள், அவரை விட்டு தூரம் போயிருந்தாலும், ஆலயம் விட்டு தூரம் போயிருந்தாலும், ஆலயம் விட்டு வெளியே உக்கார்ந்தாலும் தேவன் நம்மளை அழைக்கின்றார். பிரியமானவர்களே, தேவன் அழைக்கின்றார். அழைத்த பிறகு அவன் இளைய மகனுக்கு புதிய ஆடைகள் கொடுத்தார்கள். அவன் ஒரு புதிய வாழ்க்கைக்குள் வந்தான். இன்றைக்கு நாமும் இளைய மகனுடைய நிலைமை மாறியது. புதிய அடையாளம் கொடுத்தார்கள், புதிய உணவுகளை கொடுத்தார்கள். அந்த குடும்பம் சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் இருந்தது. ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழாம் வசனம் சொல்கிறது, ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கின்றான், பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதியதாகின, எல்லாம் புதியதாகின. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை, நாம் யார்? தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். கொலோசெயர்கள் வாசித்திருக்கின்றோம். நாம் கிறிஸ்துவின் குணங்களை அணிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துவின் சமாதானம் நம் இருதயத்தில் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இதுதான் வருகின்ற புதிய வருடத்துக்கு ஒரு முதல் படியாய் நாம் கடைபிடிக்க வேண்டும். இந்த ஒரு வருடமும் கண்ணின் மணி போல பாதுகாத்து, இந்த வருடம், இந்த கடைசி நாள் ஒரு முடிவல்ல, இந்த நாள் ஒரு வருடத்தின் தொடக்கத்தின் நாளாய் நாம் பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, தொடர்ந்து நாம் அடுத்த வருடத்தில் நாம் காலடி வைக்கப் போகின்றோம். இது முடிவல்ல, இதுதான் தொடக்கம். தேவனுடைய சமூகத்திலே, தேவனுடைய வீட்டுக்கு அழைக்கிற போது, நம் புதிய வருடத்துக்கு வரும்போது புதிய கிருபை, புதிய ஆசீர்வாதங்கள், புதிய வாக்குத்தத்தங்கள், புதிய ஒரு வாழ்க்கை தேவன் தருவார். பிரியமானவர்களே, அப்படி செய்யும்போது தேவன் அநேக காரியங்களை காரியங்களை செய்து நம்மளை நிரப்புவாராக. ஆமென்.